வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன ஃப்ரூட் ஜூஸ் கடையை வச்சு மாசம் 85,000 ரூபாய் சம்பாதிக்க முடியுமா? நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? வாங்க, இது எப்படி சாத்தியம்ங்கிற எல்லா தொழில் ரகசியங்களையும் இப்ப நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். ஒரு சிம்பிளான ஜூஸ் கடையில இருந்து மாசம் 85,000 ரூபாய்க்கு மேல லாபம் பாக்குறது நிஜமாவே முடியுமாம்? இந்த முழுமையான பகுப்பாய்வுல அதுக்கான ஃபார்முலாவையும் அச்சசலான கணக்குகளையும் நாம பார்க்க போறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்துல ஹெல்த்துக்கு தான் முதலிடம். நாம எல்லாருமே கோக், பெப்சி மாதிரி கூல் ட்ரிங்க்ஸை விட்டுட்டு இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான சத்தான பழச்சாறுகளை தான் தேடி போறோம். சொல்ல போனா இதுதான் இந்த பிசினஸோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே.
அப்போ மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பாப்போமா? இந்த ஜூஸ் தொழில ஆரம்பிக்க இது ஏன் ஒரு சரியான நேரம்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். அடேங்கப்பா, இந்த நம்பர்ஸ பாருங்க. ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இது. கூல் ட்ரிங்க்ஸ் மார்க்கெட் 12.8% வளர்ந்த அதே சமயத்துல நம்ம பழச்சாறு மார்க்கெட் பாருங்க, 27.3% வளர்ந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் மேல. இதுல இருந்து தெரியுதில்ல மக்கள் எவ்ளோ வேகமா ஆரோக்கியமான விஷயங்களுக்கு மாறிட்டு வராங்கன்னு.
சரி, இப்போ நாம முதல் சீக்ரெட்குள்ள போலாம். அது என்னன்னா, ரொம்ப குறைஞ்ச முதலீடும் ஒரு சரியான திட்டமிடலும் தான். இதனாலதான் இந்த தொழிலை யார் வேணாலும் ரொம்ப தைரியமா ஆரம்பிக்க முடியும்.
ஆச்சரியமா இருக்கா? ஆனா இதுதான் உண்மை. வெறும் 15,000 ரூபாய் முதலீட்டுல இந்த அருமையான லாபம் தர்ற தொழிலை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ப முடியுதா உங்களால? சரி, அந்த 15,000 ரூபாயை எப்படி செலவு பண்ண போறோம்னு பார்க்கலாமா? ஒரு நல்ல ஹெவி டியூட்டி மிக்சிக்கு ஒரு 8,000ல இருந்து 10,000 ரூபாய், ஆரம்பத்துல கடைக்கு தேவையான பழங்களுக்கு ஒரு 2,000ல இருந்து 3,000 ரூபாய், அப்புறம் கிளாஸ் பாத்திரங்கள்னு ஒரு 2,000, அவ்வளவுதான். மொத்தமா சுமார் 15,000 ரூபாயில ஒரு சின்ன தள்ளுவண்டியில இந்த தொழிலை அசால்ட்டா ஆரம்பிச்சிடலாம்.
தள்ளுவண்டியில ஆரம்பிக்கிறது ஒரு லெவல். ஆனா ஒருபடி மேல போய் உங்க தொழில அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னா ஒரு பர்மனன்ட் கடையா செட் பண்ண எவ்ளோ செலவாகும்?
பாருங்க, இந்த டேபிள்ல ரொம்ப தெளிவா இருக்கு. ஒரு நல்ல இன்டீரியர், தேவையான மிஷின்ஸ், ஃபர்னிச்சர்னு எல்லாம் சேர்த்து ஒரு 3 லட்சம் வரைக்கும் செலவாகும். அதாவது சின்னதா ஆரம்பிச்சு எவ்ளோ பெரிய பிராண்டா இதை வளர்க்க முடியும்னு இது காட்டுது பாருங்க.
நம்ம சேனல் யூடியூப்ல மட்டும் இல்லாம Instagram, Telegram, Threads, WhatsApp, Facebook, LinkedIn மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையுமே வந்து நிறைய கண்டென்ட்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டென்ட், இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட், எங்கேஜிங்கான கண்டென்ட் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அங்கெல்லாம் நீங்கள் இன்னும் நம்மளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லா சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸோட லிங்க்குமே நான் கொடுத்துருக்கேன். அங்கேயும் நம்மளை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ நாம பார்க்க போற ரெண்டாவது சீக்ரெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பிசினஸ அதிகாரப்பூர்வமா ஆரம்பிக்கிறது, அதாவது லைசன்ஸ் வாங்குறது. நிறைய பேர் ஆர்வத்துல தொழில ஆரம்பிச்சுட்டு இந்த முக்கியமான ஸ்டெப்ல கோட்டை விட்டுடுவாங்க. லீகலா போறதுதான் எப்பவும் சேஃப். முதல்ல ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன். உங்க பிராண்ட் பேரை வேற யாரும் யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இது அவசியம். இதுக்கு சுமார் 4,500 ரூபாய் ஆகும். ரெண்டாவது FSSI licence. இது நீங்க குடுக்கற juice சுத்தமானது, தரமானதுன்னு ஒரு சர்டிபிகேட் மாதிரி. இதுக்கு சுமார் 1,799 ரூபாய் ஆகும். இந்த ரெண்டும் ரொம்பவே முக்கியம். ஓகே, இப்போ மூணாவது சீக்ரெட். சொல்லப்போனா இதுதான் இந்த பிசினஸோட இதயமே. லாபம் தரக்கூடிய ஒரு மெனுவை எப்படி உருவாக்குறதுங்கிறது தான் அந்த சீக்ரெட். உங்க வருமானத்தை தீர்மானிக்க போறது இதுதான்.
இந்த டெக்னிக்கு பேரு மெனு இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங்னு சொன்னா ஏதோ பெருசா நினைக்காதீங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். உங்க மெனுல இருக்கிற ஒவ்வொரு ஜூஸும் எவ்ளோ விக்குது, அதுல எவ்ளோ லாபம் வருதுன்னு கணக்கு போட்டு அதிக வருமானம் தர்ற மாதிரி மெனுவை மாத்தி அமைக்கிற ஒரு சூப்பர் டெக்னிக் இது. இதுல தான் அசல் மேட்டரே இருக்கு. நாம நம்ம கடையோட ஸ்டார் ஐட்டத்தை தேடி கண்டுபிடிக்கணும். அது என்ன ஸ்டார்? சிம்பிள். அந்த juice செம்மையா சேல்ஸ் ஆகணும், அதே நேரத்துல உங்களுக்கும் செம்மையா லாபம் தரணும். இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ற ஐட்டம் தான் உங்க கடையோட உண்மையான ஸ்டார்.
உதாரணத்துக்கு கரும்பு juice எடுத்துக்கோங்களேன். அதுக்கு ஆகுற செலவு ரொம்ப கம்மி, ஆனா எல்லாருக்கும் பிடிக்கும், டிமாண்டும் அதிகம். அதே மாதிரி தர்பூசணி வெயில் காலத்துல நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார் ஐட்டம். இது மாதிரி யோசிச்சு உங்க ஸ்டார்ஸ நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.
சரி, ஒரு சூப்பரான கடையை ரெடி பண்ணிட்டோம். ஆனா கஸ்டமர்ஸை எப்படி உள்ள வர வைக்கிறது? அதுதான் நம்ம நாலாவது சீக்ரெட். இதுக்கு நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ண வேண்டாம். முதல்ல ஃப்ரெஷ்ஷான பழங்களை கண்ணு பறிக்கிற மாதிரி அழகா அடுக்கி வைங்க. பார்த்தாலே juice குடிக்கணும்னு தோணணும். பக்கத்துல இருக்கிற ஜிம் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கோங்க. ஒர்க் அவுட் முடிச்சதும் அவங்க நேரா உங்க கடைக்கு தான் வருவாங்க. சோஷியல் மீடியால ஆக்டிவா இருங்க. ரெகுலரா வர்றவங்களுக்கு சின்னதா ஆஃபர்ஸ் கொடுங்க. கடைசியா உங்க கடை எப்பவும் சுத்தமாவும் உட்கார வசதியாவும் இருக்கணும். பாத்தீங்களா, இதுவே ஒரு பெரிய மார்க்கெட்டிங் தான். இது மாதிரி இன்னும் நிறைய பிசினஸ் சீக்ரெட்ஸ் வேணும்னா மறக்காம நம்ம பிசினஸ் ரகசியங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த மேட்டருக்கு வருவோம், கணக்கு. ஓகே, இப்ப நாம கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். வருமான கணக்கு. எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் மாச கடைசியில கையில எவ்ளோ நிக்கும்? வாங்க பாத்துடலாம்.
கணக்கு ரொம்பவே சிம்பிள். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாப்போம். ஒரு நாளைக்கு சராசரியா 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். இந்த தொழில்ல குறைஞ்சது 40% லாபம் கிடைக்கும். அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்க லாபம் மட்டுமே 4,000 ரூபாய். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரே நாள்ல 4,000 ரூபாய் லாபம்.
அப்போ இங்கதான் அசல் ட்விஸ்டே இருக்கு. ஒரு நாளைக்கு 4,000 ரூபாய்னா ஒரு மாசத்துக்கு உங்க லாபம் 1,20,000 ரூபாய். அடேங்கப்பா, நாம ஆரம்பத்துல சொன்ன 85,000 ருபீஸை விட இது எவ்வளவு அதிகம் பாருங்க.
சோ சுருக்கமா சொன்னா நாலே விஷயம்தான். கரெக்டான பிளான், லீகலா ஸ்டார்ட் பண்றது, லாபம் தர்ற மெனு, அப்புறம் ஸ்மார்ட்டான மார்க்கெட்டிங். இந்த நாலு மந்திரத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ண போதும், வெற்றி நிச்சயம்.
என்ன நினைக்கிறீங்க? இந்த தொழில் உங்களுக்கு சரிப்பட்டு வரும்னு தோணுதா? உங்க கருத்துக்களை மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க. இதுபோல இன்னும் பல தொழில் ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம பிசினஸ் ரகசியங்கள் சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பகுப்பாய்வு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே எங்க சேனல்ல இருக்கிற மற்ற வீடியோக்களையும் பாருங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிசினஸ் அனாலிசிஸ்ல சந்திப்போம்.